இந்த வீடியோல சென்னையில் உள்ள நகைச்சுவை நடிகை கோவை சரளா அவருடைய வீட்டை தான் பார்க்க போறோம். கோவை சரளா அவர்கள் இந்திய சினிமாவில் அனைத்து மொழிகளிலும் துணை வேடங்களில் நடித்து அனைத்து மக்களின் மனதில் இடம் பிடித்தவர். கோவை சரளா அவர்கள் மலையாள குடும்பத்தை சார்ந்தவர். கோவை சரளாவின் பூர்வீகம் கேரள மாநிலம். அவரின் பெற்றோர்கள் நாளடைவில் கோயம்புத்தூரில் குடியேறினார்கள். பிறகு கோவை சரளா பிறந்ததும் படித்ததும் கோயம்புத்தூரிலே. கோவை சரளாவிற்கு ஒன்பதாம் வகுப்பு படிக்கும் போதே நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது.
சென்னையில் உள்ள நடிகை கோவை சரளா வாழ்ந்து வரும் வீடு இதுதான்.
திரைத்துறைக்கு இவர் வருவதற்கு முக்கிய காரணங்களும் இருந்தது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் அசத்தலான நடிப்பும் மற்றும் அவருடைய திரைப்படங்களும் தூண்டுதலாக அமைந்தது. கோவை சரளாவின் தந்தை இந்திய ராணுவ அதிகாரி மற்றும் இவர் அவரின் அப்பாவின் உதவியோடு சினிமா துறையில் நுழைந்தார். சரளா அவர்கள் அனைத்து முன்னணி நடிகர்களுடன் தனது கோயம்புத்தூரின் கொங்கு தமிழிலும் மற்றும் அசத்தலான நகைச்சுவை நடிப்பிலும் குணச்சித்திர நடிகராக வலம் வந்தார். கோவை சரளா நடித்த முதல் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளிவந்த இயக்குனர் கிருஷ்ணன் மற்றும் பஞ்சு அவர்களின் இயக்கத்தில் வெளிவந்த வெள்ளி ரதம் படம் சிறிய வேடத்தில் நடித்திருந்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு திரைக்கதை மன்னன் கே பாக்யராஜ் இயக்கத்தில் வெளிவந்த அனைவராலும் கவரப்பட்ட முந்தானை முடிச்சு திரைப்படத்தில் சிறிய கதாபாத்திரத்திலும் நடித்தார். இது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றது. நடிகையாக வலம் வந்த கோவை சரளா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு இயக்குனர் அமீர்ஜான் இயக்கத்தில் வெளிவந்த உழைத்து வாழ வேண்டும் என்ற திரைப்படத்தின் மூலம் தயாரிப்பாளராக அறிமுகமானார். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் நடிகராக நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. எழுபது மற்றும் எண்பது காலகட்டங்களில் நகைச்சுவை சரவடியாக இருந்த கவுண்டமணி, செந்தில், பிரம்மானந்தம், விவேக் இவர்களுக்கு இணையாக மக்களின் மனதில் நடித்து இடம் பிடித்தார். கோவை சரளா நடித்த அவருக்கு மிகவும் பிடித்த திரைப்படங்கள் சதிலீலாவதி, விரலுக்கேத்து வீக்கம், வரவு எட்டனா செலவு பத்தனா, கரகாட்டக்காரன், விஸ்வநாத ராமமூர்த்தி மற்றும் பல்வேறான படங்கள். இவர் சதிலீலாவதி, பூவெல்லாம் உன்வாசம் மற்றும் ஒலியின் ஓசை ஆகிய படங்களுக்கு நடித்ததற்காக சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது மூன்று முறை பெற்றார். சிறந்த பெண் நகைச்சுவை நடிகருக்கான இரண்டு நந்தி விருதுகளையும் மற்றும் காஞ்சனா திரைப்படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகருக்கான விருதையும் பெற்றார். கோவை சரளா அவர்கள் இருபத்தைந்து ஆண்டு திரைப்பட வாழ்க்கையில் எழுநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்துள்ளார். தற்போது அவர் நடித்த காஞ்சனா, முனி, மெர்சல் ஆகிய படங்களில் நடித்ததற்காக மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பையும் பெற்றார். சினிமா வாழ்க்கையில் சம்பாதித்த பணத்தையும் தனக்கென்று வாழாமல் ஒரு பகுதியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் பற்றி இவர் கண்ட கனவை நனவாக்கும் வகையில் படிக்க முடியாத இயலாத ஏழை குழந்தைகளுக்கு உதவியாக இருந்தார். மேலும் ஏராளமான ஏழை மக்களுக்கு உதவிகளும் செய்தார். திருமணமே செய்யாமல் தன் வாழ்க்கையை சினிமா துறைக்கும் தன் குடும்பத்தினருக்காகவும் தனது வாழ்க்கையை அர்ப்பணித்தார். தனது உடன் பிறந்தவர்களின் குழந்தைகளை தான் குழந்தையாக வளர்த்தார். கோவை சரளா அவர்கள் ஆச்சி மனோரமா அவர்களுக்கு அடுத்தபடியாக திரையுலகின் காமெடி குயினாக வலம் வந்தார். ஆச்சி மனோரமாவுடைய சினிமா வாரிசு என்று பட்டமும் இவருக்கு தான் கொடுத்தார்கள். மொத்தத்தில் கோயம்புத்தூரில் மட்டும் இல்லாமல் உலக தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷம் கோவை சரளா அவர்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நன்றி.